ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எப்படி ப்ளவுஸ் தைப்பேங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணி டாட்லாம் பிடிச்சி வச்சிட்டேங்க. பட்டி வந்து பிசிறு இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டிங்க, இது வந்து துணி ப்ளவுஸ் துணியிலே பட்டி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள் துணிக்கு நான் உங்களுக்கு வேறு கலரில் வித்தியாசமாக தெரியணுங்கிறதுக்கோசரம் வேறு கலரில் ரெண்டு பீஸ் எடுத்துருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பக்கமே நான் அந்த பட்டி பீஸ் வச்சுட்டேன். இது பாருங்கள், வேறு கலரில் உள் துணி நான் எடுத்துருக்கேன். இப்போ இது வந்து நம்ம இந்த பக்கம், அதாவது டாட் பிடிச்ச பக்கம் வச்சுக்கணுங்க. வச்சு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பட்டி பீஸை கொஞ்சம் நகுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கிராஸ் இல்லாமல் நீட்டாக வருங்க. இந்த மாதிரி 1/4 இன்ச்சு கொஞ்சம் நவுத்தி வச்சு இங்கே பாருங்கள், டாட் பிடிச்ச பக்கம் உள் துணியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பக்கம் நம்ம பட்டி பீஸும் வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, டாட் பிடிச்சிருக்கேன். இந்த டாட்டை வந்து லைட்டாக அப்படியே முக்கோண ஷேப்பில் மடக்கி விட்டுக்கணுங்க. மடக்கி விட்டால் நல்லா ஷேப்பாக அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உள் துணி, இது வந்து உள் துணியை டாட் பக்கமும் நல்ல துணியை நல்ல பக்கமும் வச்சுருக்கேங்க. இது வந்து இப்படியே ஒரு தையல் விட்டுறலாங்க. நல்லா நீட்டாக சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டு நீட்டாக தையல் விடுங்க. மூணு துணியும் ஒரே மாதிரியே ஒரே அளவில் வச்சு ஒரே நேராக ஒரே தையலாக விட்ருங்க. இப்போ பாருங்கள், தையல் விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், டாட் பிடிச்ச பக்கம் பிசுறே இல்லை. நல்ல பக்கம் பாருங்கள், ப்ளவுஸ் பக்கமும் பிசுறுங்கிறது இல்லை. இது வந்து நம்ம பிசுறு வந்து உள்ளே போயிடுங்க. இப்போ இது மேலே நம்ம வந்து படிமான தையல்னு ஒன்று போடணுங்க. அப்போ தான் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக எடுத்து விட்டு சுருக்கம் இல்லாமல் படிமான தையல் ஒன்று போட்டுடலாங்க. அதாவது தையல் மேலேயே ஒரு தையல் போட்டு விடணுங்க. நல்லா நீட் பண்ணி சுருக்கமே இருக்கக்கூடாதுங்க. நீட்டாக எடுத்து விட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், தையல் போட்டுட்டோம். இப்படி படிமான தையல் ஒன்று போட்டுருங்க. இது வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. இப்படி போடும்போது தையலும் நம்ம அந்த இடத்துல ரெண்டு தையல் விட்ட கணக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். டாட் பிடிச்ச பக்கமும் நீட்டாக இருக்குது, அந்த பக்கமும் நீட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே மடித்து தைச்சிடலாங்க. பட்டியை நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு பட்டி வச்சு இப்போ மடித்து தையல் விட்டுக்கிறேங்க. நல்லா நெருக்க தையலாக வச்சு நான் மடித்து தையல் விடுறேன். கேமரா ஷேக் ஆகுதுங்க, அதனால் உங்களுக்கு அலாலியாக தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா மடித்து தையல் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே ரெண்டாவது தையலாக ஒன்றுங்க. அதாவது ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி ரெட்டை தையல் விட்டுருக்கேங்க. இது வந்து நல்லா ஸ்டிப்பாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்கும்போது. நமக்கு வந்து சுருண்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு தையல் விட்டோம்னா தையல் மேலே தையல் விடுறது இல்லைங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக ரெண்டு தையல் விட்டுருக்கேன். பாருங்க, ரெண்டு தையல் விட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? ரெண்டு தையல் விட்டுருக்கேன். இப்படி தாங்க நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாருங்க, ரெண்டு பக்கமும் நீட்டாக சுத்தமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொக்கி பீஸ் எப்படி வைப்பேங்கிறத நான் அடுத்தடுத்து வீடியோ கொடுக்குறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒன்று உங்களுக்கும் தெரியும், கற்றுக்கலாம். பட்டியை ஜாயின் பண்ணிட்டேன். கொக்கி பீஸ் எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.